ஒரு கோணங்களும் கட்டியரசாலும் பாதாள மாரியம்மா.
பதலமாரி. பதலமாரி.
ஒரு சாமம் போய் மறு சாம வேலையில இந்த முறையும் காக்க ஓடோடி வாராளாம்.
பதலமாரி. பதலமாரி.
இவ ஆட கொடியில் அம்மா வர்ண பெட்டியில, இவ சேல கொடியில் அம்மா செல்ல நகை பெட்டியில, இவ வஜ்ரம் கொடியில் அம்மா வண்ண நகை பெட்டியிலே, இவ ஆபரணம் கொடியில் அம்மா அட்டியலும் பெட்டியிலே, அத்தனை நகைகளையும் அழகாகத்தானும் போட்டு இவ வீதி சுத்தி வாராளா வெள்ளி பெரம்பெடுத்து, இவ நாடு சுத்தி வாராளா நல்ல பெரம்பெடுத்து, புரத்தி வேடம் கொண்டு கிட்டு குறி சொல்ல வாராளாம்.
பதலமாரி. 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 பதலமாரி.
அக்கினியா சக்தி கொண்டு அருள் வாக்கு சொல்ல வரா.
பதலமாரி.
போடுங்கம்மா தாயுமாரே, ஏன் தாய் மணிநகரம் காத்த பாதாள மாறிக்கும் ஐய முனியாண்டிக்கும் பொன்னான முதல் குலவ. தோட்டம் திறந்து உனக்கு தொண்ணூறு லட்சம் பூவெடுப்போம்.
பதலமாரி.
அம்மா கையால பூவெடுத்தா காம்பழுகி போகும் சொல்லி, உனக்கு விரலால பூவெடுத்தா வெம்பி எது போகும் சொல்லி, தங்க துரட்டி கொண்டு தடிச்ச மலர் பூவெடுப்போம்.
பதலமாரி. பதலமாரி. பதலமாரி.
உனக்கு வெள்ளி துரட்டி கொண்டு வெடிச்ச மலர் பூவெடுப்போம்.
பதலமாரி.
எட்டாத பூக்களையா ஏணி வச்சும் தாம் பறிப்போம்.
பதலமாரி.
பத்தாத பூக்களையா பரணி வச்சும் தாம் பறிப்போம்.
பதலமாரி.
அத்தனை பூக்களையும் அழகாகத்தான் எடுத்து கோர்த்து சரந்தெடுப்போம்.
பதலமாரி.
என் செல்ல மக பாதாள மாரிக்கு பூச மணி அடிக்கும் ஆசானிடம் தான் கொடுப்போம்.
பதலமாரி. பதலமாரி.
பூச ஒளியில சொல்லி வரம் கொடுப்பவளே, கற்பூர ஒளியில காட்சி கொடுப்பவளே, போடுங்கம்மா தாயுமாரே, எங்க மணிநகரம் காத்த பாதாள மாரிக்கும் எங்க ஐய முனி ஆண்டிக்கும் பொன்னான மணிக்குலவ.
பதலமாரி. பதலமாரி.
மஞ்சள் மஞ்ச இது மலையாள கொச்சி மஞ்ச, நாளினருக்கு மஞ்ச நன்னாளில் பச்சை மஞ்ச, இது தூணிலே விளைச்ச மஞ்ச துரோதம் உள்ள உருட்டு மஞ்ச, இது வீணிலே விளைச்ச மஞ்ச விரோதம் உள்ள உருட்டு மஞ்ச, ஆயர்பாடி கண்ணனுமே அனுப்பி விட்ட மஞ்சள் இது, அந்த கோவாள கண்ணனுமே கொடுத்து விட்ட மஞ்சள் இது, ஒட்டக்கோவர் முனி ஆண்டி அனுப்பி விட்ட மஞ்சள் இது, இங்க பதினெட்டாம் படி கருப்பேன் கொடுத்து விட்ட மஞ்சள் இது, மேலமட பாண்டித்துற அனுப்பி விட்ட மஞ்சள் இது, எங்க சோழச்சாமி சுடலமாட கொடுத்து விட்ட மஞ்சள் இது.
பதலமாரி. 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 பதலமாரி.
அத்தனை மஞ்சளையும் அழகாகத்தான் எடுத்து இவ அம்மிக்கு முன்னால அழகா.
பதலமாரி.
குத்த வச்சு இவ இடிச்சு எடுப்பாளா அஞ்சு வகை கிண்ணியில ஆத்தா உரசி எடுப்பாள மணிநகர எல்லாம் எல்லாம் தாமணக்க அத்தனை மஞ்சளையும் அழகாக தான் எடுத்து இவ குளிக்க நீராட வண்டியூர் தெப்பத்துக்கு போறாளாம்.
பவளமாரி. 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 பவளமாரி.
இவ முங்கி குளிப்பதற்கு மூன்று நல்ல படித்துறையா.
பவளமாரி.
பாதாள மாறி அமர்ந்து குளிப்பதற்கு ஆறு படித்துறையா.
பவளமாரி.
பாதாள மாறி எழுந்து குளிப்பதற்கு ஏழு படித்துறையா.
பவளமாரி.
பாதாள மாறி உக்காந்து குளிப்பதற்கு ஒன்பது படித்துறையா.
பவளமாரி.
பாதாள மாறி பக்குவமா குளிப்பதற்கு பத்து படித்துறையா.
பவளமாரி.
குளித்து தலை முழுகி கூந்தலையாஞ்சி கெடுத்து மஞ்ச புடவை கட்டி மல்லிகைப்பூ தலையில் வச்சு அக்கினியா சட்டி கொண்டு அருள்வாக்கு சொல்ல வரா.
பவளமாரி. பவளமாரி. பவளமாரி.
அப்பொழுது வழியை மறைச்சாங்க அக்கா தங்க ஏழு பேரும்.
பவளமாரி.
ஏனடி அக்கா நீ எங்க எம்மா போற என்று என்ன வணங்கப்பட்ட மக்கள் எல்லாம் மணிநகர எல்லையில காத்திருக்காங்க.
பவளமாரி. பவளமாரி.
அவங்களுக்கு படி போட வாரேன் என்று சொல்லி எவ வாராளாம்.
பவளமாரி.
அப்பொழுது சொன்னாலாம், ஏழு மக்களை பெத்தெடுத்த என் செல்ல மகனாக கண்ணி அழகான ஒரு வார்த்தை.
பவளமாரி. பவளமாரி.
முளப்பாரி வாசல்ல ஏழு நாள் கொழுவாக அமர்ந்திருப்பேன்.
பவளமாரி.
ஒன்னாவது நாளையில உள்ளுக்குள்ள மறைஞ்சிருப்பேன்.
பவளமாரி.
ரெண்டாவது நாளையில லேசாக தெரிஞ்சிருப்பேன்.
பவளமாரி.
மூணாவது நாளையில முத்து முகம் கொண்டிருப்பேன்.
பவளமாரி.
நாலாவது நாளையில நாகரத்தினம் போலிருப்பேன்.
பவளமாரி.
அஞ்சாவது நாளையில அழகாக படர்ந்திருப்பேன்.
பவளமாரி.
ஆறாவது நாளையில அம்சமாக வளர்ந்திருப்பேன்.
பவளமாரி.
ஏழாவது நாளையில ஏகமாக பூத்திருப்பேன்.
பவளமாரி.
எட்டாவது நாளையில இடத்தை விட்டு பெத்து வை கருப்பசாமி முளப்பாரி கச்சிதமா வளரச் செய்வேன்.
பவளமாரி. பவளமாரி.
முனியாண்டி முளப்பாரி முறையாக வளரச் செய்வேன்.
பவளமாரி.
அடுக்கு அந்த முளப்பாரி ஆனந்தமா வளரச் செய்வேன்.
பவளமாரி.
ஒத்த கடமலையை போல ஒசரமாக வளரச் செய்வேன்.
பவளமாரி.
மதுரை மீனா கோபுரம் போல் மலமளன்னு வளரச் செய்வேன்.
பவளமாரி.
சிக்கந்தர மலையை போல சீராக வளரச் செய்வேன்.
பவளமாரி.
தஞ்சாவூர் கோபுரம் போல் தளதளன்னு வளரச் செய்வேன் என்று சொல்லி வாராளா அக்கா தங்க ஏழு பேரும்.
பவளமாரி. பவளமாரி.
ஏழு மக்களை பெத்தெடுத்த நாகக்கண்ணி துணையழைச்சு கிளம்பி வாராளா செல்ல குலவையிட்டு.
பவளமாரி. பவளமாரி.
அப்பொழுது சொன்னாளா அழகான ஒரு வார்த்தை.
பவளமாரி.
வழிய மறைக்காதீங்க, வம்பு தும்பு பண்ணாதீங்க, பொய்யும் சொல்லாதீங்க, போசாங்கம் பண்ணாதீங்க.
பவளமாரி. பவளமாரி.
இன்னாலும் போல இந்த மக்களை வாழ வைக்க வேணும் சொல்லி நான் ஏந்தினே ரெண்டு கை தாயே உன்னை இருகரத்தால் தெண்டலிட்டேன்.
பவளமாரி. பவளமாரி.
இருந்து வரம் கொடுப்பான், இன்னல்களை தீர்த்து வைப்பான், வந்து வரம் கொடுப்பா, வரம் கொடுத்து காத்திடுவான்.
பவளமாரி. பாதளமாரி.
பிள்ளை இல்லா மக்களுக்கு பிள்ளை வரம் கொடுத்திடுவான்.
பாதளமாரி.
மனமுடியா பெண்களுக்கு மாலை எடுத்து கொடுத்திடுவான்.
பாதளமாரி.
எத்தனையோ தெய்வம் உண்டு, அத்தனையும் சிலையும் உண்டு.
பாதளமாரி.
பாதாளத்தில் இருந்து வந்தவளே பாதாள மாரியம்மா, உன்னை பார்த்து வரம் கொடுக்க வரமாக நான் எடுத்தேன்.
பாதளமாரி. பாதளமாரி.
ஏதும் குறையானாலும் எல்லளவு குறைஞ்சாலும் குற்றம் குறை இருந்தாலும் குழந்தை எப்போல் மன்னிப்பவ.
பாதளமாரி. பாதளமாரி.
ஏ சொப்பனத்தில் வந்து காட்சி கொடுத்தவளா, சின்ன புலர்வம் கொண்டு சிலையாக அமர்ந்திருப்பா.
பாதளமாரி. பாதளமாரி.
சிரித்த முகத்தலையை பாதாள மாரியம்மா, நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவரா.
பாதளமாரி. பாதளமாரி.
பட்டு உருவாக்காரன் பக்குவமா தலப்பா கட்டி நெங்கரமா முக்கு சத்தம் நித்த நித்தம் கேட்குமப்பா.
பாதளமாரி. பாதளமாரி.
என்ன வாழ வச்சு அழகு வாக்கு முனியாண்டிக்கும் மணிநகரம் காத்த பாதாள மாறிக்கும் போடுங்கம்மா தாயிமாரே, என் தாயிமாரே, பொன்னான முக்குளவ.
பாதளமாரி. பாதளமாரி.